சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. திடீர்னு நம்ம செத்தே போயிட்டோம்னா என்ன ஆகணும் இவர், ஆனால் என் பிள்ளை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். வயிறு வலின்னு சொன்னோடனே இங்கனக்குள்ளே வலிக்குது, இங்கனக்குள்ளே வலிக்குது. ஏன்னா அது இப்படி தொட்டு பார்த்தாவே வலிக்குது, எரியுது, அந்த மாதிரி இருந்துச்சு. சப்போஸ் எனக்கு கேன்சர் வந்துச்சுன்னா என் பிள்ளைய விட்டுட்டு போயிடும் நான்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு சேடு நியூஸ் நம்ம வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். அப்படி என்ன சேட் நியூஸ் அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லாக வந்து பாருங்கள். கடவுள் ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. சரி, நம்ம வளவளா கொல கொலன்னு இழுத்துட்டு இருக்காம என்ன ஏது அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்போ தான் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் ரெகுலராக vlog வந்து ஒரு முப்பது நாள் கிட்டே இருக்கும். ரெகுலராக தொடர்ந்து vlog வந்து ஒரு ஒரு மாதம் கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஷூட்டுக்கு போயிட்டோம், அதுக்கடுத்து அந்த ஷூட் முடிஞ்சோடனே ரெண்டாவது மூவியில் கமிட் கமிட் ஆகிட்டனால அங்கிட்டு இங்கிட்டும் ட்ராவல்லே அலைஞ்சனால நம்மளால் vlog சரியாகவே போட முடியல. இப்போ இந்த ஒரு வாரமாக நம்ம வந்து வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் இருந்தாலுமே நம்மளால் vlog தொடர்ந்து போட முடியல. ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தது. இப்போ அப்படி தான் இருக்குது. என்ன மீனா நல்லா தானே இருக்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. நான் வந்து நல்லா இல்லை நான் வந்து நல்லா இல்லை ஏன் அப்படின்னா எனக்கு ஸ்டொமக் பெயின் அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு ஃபஸ்ட்டு டேப்லெட் எடுத்து கொடுத்தாங்க. அந்த டேப்லெட்டு சாப்பிட்டுமே எனக்கு வந்து அவ்வளோக்கா சரியாகலை.
நேற்று வந்து ஒரு ஏழரை இருக்கும், ஒரு ஏழரை போல் மீனா ஃபோன் பண்ணி ரொம்ப வயிறு வலிக்குதுங்க அப்படின்ட்டு அப்புறம் அங்கேயே வண்டியை விட்டு வேகமாக வந்து அப்புறம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் அதே இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஸ்கேனு நைட்டில் எடுக்க மாட்டாங்க, ஸ்கேன் போ ஸ்கேனுக்கு நான் எழுதி தரேன், நீங்கள் நாளைக்கு போய் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. நேற்று டேப்லெட்டும் கொடுத்தாங்க, அதுக்கும் ஒன்றும் கேட்கல.
நேற்று நைட்டுமே நான் வந்து அவங்க கொடுத்த டேப்லெட் சாப்பிட்டு அல்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்சர் ஏன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தானே என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்தாங்க.
சரின்ட்டு அப்புறம்
மாமா சொன்ன மாதிரி நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஆகிட்டனால நம்மளால் ஸ்கேன் வந்து எடுக்க முடியல. அதனால நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டு அவங்க கொடுத்த டேப்லெட்லாம் சாப்பிட்டு படுத்துட்டோம். எனக்கு எப்படி இருக்குன்னா பெயின், நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட அந்த வலி எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தூங்கிட்டோம்னா வலி தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு தூங்கும்போது கூட அந்த வலி வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. நைட் ரொம்ப வலி எடுத்துருச்சு. டேப்லெட்டு டானிக்கு எது குடிச்சுமே சரியாகலை. அதுக்கப்புறம் சரி காலையில் வெள்ளனா போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸ்கேன் பண்ண போகும்போது எனக்கு மனசுக்குள்ளே ஆயிரம் ஓடுது.
நம்மளுக்கு வந்து கேன்சர் எதுவும் இருக்குமோ, அதுக்கடுத்து வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என் மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அது எப்படி சொல்கிறதுனா, மனசுக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருந்துடக்கூடாது, அந்த பிரச்சனை. நான் ரொம்பவே பயப்படுவேன் இந்த மாதிரி விஷயத்துல. ஏன்னா ரொம்பவே பயப்படுவேன் நான். அதனால மனசுக்குள்ளே கும்பிடாத சாமியில் எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு வழியாக ஸ்கேன் பண்ணதுக்கு வந்து போயிட்டோம். தண்ணி குடிச்சிட்டு உட்கார சொன்னாங்க. வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு உட்காருங்க, யூரின் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யூரின் போகாமல் நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். ஏன்னா தண்ணி வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டு உட்காந்தா தான் ஸ்கேன் பண்ணும்போது நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னு சொன்னனால யூரின் போயிடாதீங்க. இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு சூடு வேறு பிடிச்சிக்கிச்சு. அவங்க சொன்னாங்க யூரின் போகிறப்ப கடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. இவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்லிவிட்டு நானுமே ரொம்ப பயந்துட்டேன். அவங்க சொன்ன மாதிரி ஸ்கேன் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஸ்கேன் பண்ணும்போதுமே அவங்க அந்த ஸ்கேன் பண்ணி வச்சு பார்ப்பாங்களா, அதை வச்சு பார்க்குறதே எனக்கு அவ்வளோ வலி, என்னால் தாங்கிக்கவே முடியல, அவ்வளோ வலி இருந்தது. ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க சொன்னாங்க லெஃப்ட் சைடு கிட்னி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அவங்கள்ட்டையுமே கேட்டேன், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஒரே பேச்சில் சொல்லிட்டாங்க, எதாக இருந்தாலும் டாக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுல வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த left side right side kidney இருக்குல்ல, அந்த கிட்னியில் வந்து நடுவில் வந்து ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. Right side left side kidney இருக்குல்ல, அந்த கிட்னியில் வந்து லெஃப்ட் சைடு கிட்னியில் வந்து எனக்கு வந்து லைட்டாக வந்து ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. Two point six mm stone இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது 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 மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அந்த சிறுநீரகம்னு சொல்லுவாங்களான்ட்டு அவங்களே படம் வரைஞ்சி அதுக்கப்புறம் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைட்லேருந்து நம்மளோட
யூரின் டேங்க்கு அது ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே வீக்கமாகவே இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது.
யூரின் டேங்க்
உங்களுக்கு அந்த கல்லோட வலியை விட இது அதிகமாக இருக்கும். அது கூட கொஞ்ச நாளில் வந்து அதுவாகவே இதாயிரும். அது ரொம்ப சின்னது தான், டூ பாயிண்ட் சிக்ஸ் எம்எம்னா ரொம்ப கம்மி தான், சின்னது தான். ஆனால் அதை விட அந்த இதுதான் ரொம்ப உங்களுக்கு வீக்கமாக இருக்குது, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை.
சிறுநீரகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிட்னிலேருந்து ரெண்டு இதுவும் வந்து சிறுநீரகத்தில் ஜாயிண்ட் ஆகுமா. அந்த சிறுநீரகம் வந்து லைட்டாக தான் தடிமமாக இருக்குமா. எனக்கு பெருசாக ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு வந்து வலிக்குது, கல்லுனால உங்களுக்கு வயிறு வந்து வலிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ தான் தம்பிக்கு வந்து ஃபீவர் வந்துச்சு, திருப்பி எனக்கு வந்துச்சு. ஆஸ்பத்திரிக்கு மாமா கூப்பிட்டப்பே நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா போனால் ஆயிரம் ஐநூறு செலவாகும் செய்யும். ஏன்னா நம்ம இப்போ தான் வீட்டில் வந்து ஒரு வாரமாக இருக்கோம், இவர் பொழப்ப பார்க்குறாரு செய்கிறாரு, நம்ம திருப்பி ஹாஸ்பிட்டல் போனோம்னா செலவாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் இவர் ஒரு வார்த்தை சொன்னார், அதனால தான் நான் போனேன். எதுக்காக அப்படின்னா, இப்போ ஆயிரம் ஐநூறுலேயே சரி சரியாகி போயிடும், நீ இப்போ விட்டு விட்டு இப்போ போனால் ஆஸ்பத்திரிக்கு போனால் செலவாகி போயிடும் செலவாகி போயிடும்னு விட்டு விட்டு பத்தாயிரம் முப்பதாயிரத்தில் கொண்டு வந்து விட்டேன்னா என்ன ப- விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு, ஒருவேளை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற இப்படி பயந்துக்கிட்டு தான் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனேன்.
இப்பயுமே நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அப்படி இருந்துமே எனக்கு வந்து வயிறு வந்து வலிச்சுக்கிட்டே இருக்கு. அது அது எப்படி சொல்கிறதுனா, இந்த ஊசியை வச்சு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது எரியுது வயிறு வந்து திக்கு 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 திக்குன்னு எரியுது. தண்ணி நல்லா தான் குடிச்சிட்ருக்கேன், அவ்வளோ காலம் இப்போ சாப்பிட்றதே இல்லை, பசியே எடுக்க மாட்டேங்குது எனக்கு, இந்த மாதிரி இருக்குது. அவங்க இந்த சிறுநீரகத்தில் அந்த தடிமனாக இருக்கனால தான் உங்களுக்கு வந்து வலிக்குது, அதனால தண்ணி நிறையா குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டேப்லெட் எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க. அஞ்சு நாளில் சரியாயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து திருப்பி சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் ஸ்கேன் எடுக்கணும், சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ இதாக இருக்குது. உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா நான் ரொம்பவே பயந்துட்டேன். எந்த அளவுக்கு பயந்தேன் அப்படின்னா,
ரிப்போர்ட் வரங்களாட்டியுமே என்னென்னா எனக்கு கேன்சர் வந்துருச்சோ, சாக போகிறேன்னு, நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவேன் அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் அதான் என்ன சொல்கிறது, பெயின் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க டாக்டரு. அதுக்காக தான் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே சரியாயிட்டா ஓகே தான், இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு நிறையா எடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு நாலு நாள் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இதுக்கு அதுக்குள்ளேயே சரியாயிரும்னு நினைக்கிறேன். சரியாயிரும்.
ஸ்டோன் மூலியமாக இந்த வலி வந்து இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இந்த ஸ்டோனுக்குலாம் வலிக்காது உங்களுக்கு.
ம் ஸ்டோனுக்குலாம் வலிக்காது அவ்வளோக்கா.
அந்த சிறுநீரகத்தில் ரொம்ப தடிமனாக உப்புன மாதிரி இருக்குல்ல, அதுக்கு தான் உங்களுக்கு வந்து வலியே வீக்கம் அப்படின்னு சொல்லி அந்த இதுக்காக தான் அதுக்காக தான் உங்களுக்கு வந்து வலியே.
வீக்கம்.
மற்றபடி நீங்கள் பயப்பட தேவையில்ல, அஞ்சு நாளில் சரி பண்ணிடலாம். மாத்திரை மருந்து நீங்கள் சாப்பிட்றதுல சாப்பிட்றத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்
சப்போஸ் வலி இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா சிடி ஸ்கேனாங்க, சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம் சிடி ஸ்கேன் பா எடுத்து பார்க்கணும்.
ஏன்னா நான் ரொம்ப பயம், நான் திருப்பியும் சொல்கிறேன், ஏன் மீனா ஓயாமல் பயப்படு பயப்படுன்னு சொன்னால் என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. திடீர்னு நம்ம செத்தே போயிட்டோம்னா என்ன ஆகணும், இவர் என்னப்பா ஜாலியாக ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறாரு, ஆனால் என் பிள்ளை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரெண்டாம் கல்யாணம் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சீரியஸாக நான் வயிறு வலின்னு சொன்னோடனே இங்கனக்குள்ளே வலிக்குது இங்கனக்குள்ளே வலிக்குது. ஏன்னா அது இப்படி தொட்டு பார்த்தாவே வலிக்குது, எரியுது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்கேன் பண்ணுறப்ப கூட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், சப்போஸ் எனக்கு கேன்சர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், சப்போஸ் எனக்கு கேன்சர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், அப்படியே தான் கேட்டுகிட்டே இருந்தேன். அவ்வளோ பயம் எனக்கு. இது எப்படி சொல்கிறதுனா, என் பிள்ளைய விட்டுட்டு போயிடணும் அந்த மாதிரிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு ஃபுல்லாகவே தூங்கலை, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா வயிறு வேறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, விட்டு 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 வலிச்சுக்கிட்டே இருக்குது. வலியும் இருக்குது, எரி எரி எரியுதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி எரிஞ்சுக்கிட்டும் இருக்குது வயிறு. என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ கூட நான் அந்த விளாக் எதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா, நம்மளை ஸ்கேன் பண்ணுறப்பையும் சரி, ஸ்கேன் பண்ணுற அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தப்பையும் சரி, இங்கே நம்ம தாடிக்கு முன்னே பார்த்த ஹாஸ்பிட்டல்லையும் சரி, நம்மளை பார்த்து வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்து நிறைய பேர் கேட்டிங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணுற இடத்துலையும் கேட்டிங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து தம்பியை விட்டுட்டு தான் போயிருந்தோம். பால்வாடியில் விட்டுட்டு நாங்கள் வந்து திண்டுக்கல் போயிருந்தோம். எங்கள் நேரமாக என்னன்னு தெரில, இன்றைக்கின்னு பார்த்து பால்வாடி வந்து பன்னெண்டரைக்கெலாம் முடிஞ்சுச்சு. தம்பி வந்து வந்துட்டான்னு நினைக்கிறேன். அவனை விட்டுட்டு போயிருந்தான். அதனால அவதி அவதியாக அவதி அவதியாக எங்கேயுமே நிப்பாட்டல. வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். கடவுள் புண்ணியத்தில் இதுதான் சொல்லி சொல்லிட்டாங்க.
அஜித்து
இப்போ தான் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது. ஆனால் டாக்டரே சொல்லிட்டாரு, பெயின் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நீங்கள் ரெகுலராக சாப்பிட்றத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் அத்தைங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
என்ன சொன்னாங்க?
ஆ
ஒன்றும் இல்லை, சும்மா சின்ன கல் இருக்கா, லைட்டாக வீக்கமாக இருக்கா வயிறு, வேறு ஒன்றும் இல்லை.
என்ன சொன்னாங்க? ஆ,
நீ உனக்கா? ம்
எங்கள் அப்பயே வர சொல்லிட்டுனாங்களா?
ஆ ஆ அது மாத்திரையிலே சரி பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க.
அது கல் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அந்த சிறுநீரகம் இருக்குல்ல, யூரின் போகிறது இருக்குல்ல, நீர் போகல, அதில் வந்து அந்த இது வந்து வீக்கமாக இருக்கும் ரொம்ப, அதனால தான் உங்களுக்கு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க.
ஆ
நான் கடவுள் மேலே பாடும் நான் பயந்துக்கிட்டே போனேன். ஒரு வழியாக ஏதோ இதில் கொண்டு வந்து விட்டுருச்சு.
வேற தூக்கம் வந்தால் மயிறு வச்சுன்னு படுக்கணும்.
சரி, முடிச்சிடலாம் விலாகு.
சரி, இந்த ஒரு நிமிஷம் இரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகு அதனால தான் ரொம்ப சோகமாக அந்த விலாகை நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். இந்த விலாகு சோகமாக ஆரம்பித்ததுக்கான ரீசன் இதுதான். நம்ம சேனலில் ரெகுலராக விலாக் வராததுக்கு காரணமும் இதுதான். பெயின் வந்து அதிகமாக இருக்கனால என்னால் தொடர்ந்து எதுவுமே பண்ண முடியல. நான் ஓரளவுக்கு க்யூர் ஆகி வந்துட்டேன். இப்போயும் நல்லா தான் இருக்கேன். இன்னும் நல்லா இந்த வலியே இல்லாமல் நல்லா வந்துட்டேன் அப்படின்னா ரெகுலராக நான் தொடர்ந்து விலாக் போகிறேன். இதே இந்த டைலாக்கே நான் எத்தனை தடவை சொல்லுவேன்னு எனக்கே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலராக விலாக் போடுறதுக்கு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். விஜய் பாய் சொல்லிடு. அங்கே கை கை காமிச்சு பாய் சொல்லி. இங்கே பாரு. பாய்.
பாய்.